ஐயோ, அங்க எல்லாரும் இங்கேயே பார்த்துட்டு இருக்காங்க. I think நம்மகிட்ட ஏதோ எதிர்பார்க்காங்கன்னு நினைக்கிறேன். சரி, பூமாட்ட கொஞ்சம் ஜாலியாக பேசுற மாதிரி பேசுவோம். ஹாய் டார்லிங், இந்த சாரி சூப்பரா இருக்கு. நம்ம கல்யாணத்துக்கு கூட இந்த புடவை தான் நீ கட்டியிருந்த. சாரி அழகா இருக்கு உனக்கு.
ரொம்ப வலியாத நோடி, சும்மா பல்ல பல்ல காமிச்சிட்டு பார்த்தாலே எனக்கு கடுப்பாகுது. இந்த புடவை ஏன் தான் கட்டினேன்னு இருக்கு. அம்மா தான் கல்யாணத்துக்கு தானே கட்டியிருந்த, கட்டி தொலைன்னு சொல்லிச்சு, அதுக்காக தான் கட்டினேன். இந்த புடவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னைக்கு கல்யாணம் ஆச்சோ அதுல இருந்து இந்த புடவைய பார்த்தாலே எனக்கு வெறுப்பா இருக்குது.
லூசு, அங்க எல்லாரும் நம்ம தான் பாத்துட்டு இருக்காங்க. I think நம்மளை பத்தி தான் பேசிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க முன்னாடி நம்ம கொஞ்சம் சந்தோஷமா இருக்க மாதிரி காமிச்சுக்க வேண்டாம். அதுக்காக தான் கொஞ்சம் சிரிச்ச மாதிரி முகத்தை வச்சுக்கேன்.
ஆமா, எல்லாரும் இங்கதான் பார்த்துட்டு இருக்காங்க. ஓ, என்ன செய்ய, இவளுக்காகவே நடிக்க வேண்டியதா இருக்கு. சிரிச்சு தொலைகிறேன்.
இந்த புடவையில அப்படி ஸ்ரீதேவி மாதிரி இருக்கிற. ஹேர் ஸ்டைல் எல்லாமே பக்காவா இருக்குது.
இதான் சாக்குன்ட்டு அன்னைக்கு கல்யாண மண்டபத்துல ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டேல, அந்த மாதிரி எடுக்கணும்னு நினைச்ச நான் கோவிலுன்னு கூட பார்க்க மாட்டேன். அப்புறம் என்ன நடக்கும்னு உனக்கே தெரியும்.
என்ன நடக்கும் அதையும் இன்னைக்கு பாத்துடலாமே. நான் ரெடி எதுக்குமே.
இந்த பூமாரிய புரிஞ்சுக்கவே முடியல. 2 நாள் முன்னாடி அந்த அழுகு அழுதா, நேத்து கூட முகமே சரியில்லை, ஒரு மாதிரியா இருந்தா. இப்ப பாரு பல்ல பல்ல காமிச்சிட்டு இருக்கா. கூட்ட நாட்டத்துல பல்ல காமிச்சு பேசினாலும் சரி மத்தவங்களுக்காக நடிக்கிறான்னு சொல்லலாம். தனியா இருக்கையில கூட சிரிச்சு தானே பேசிட்டு இருக்கா. மனசு மாறி இருப்பாளா இருக்கும். சரி நல்லா இருக்கட்டும், அவ்வளவுதான். இன்னும் அவள்கிட்ட எதையும் நம்ம பல விஷயங்களை பேசக்கூடாது. அவ மனசு நோகும்படி நடந்துவிடக்கூடாது. இனி கார்த்தியை பத்தி எதுவுமே பூமார்ட்ட பேசக்கூடாது. நமக்கு எதுவும் தெரிஞ்சாலுமே வாயே திறந்துடக்கூடாது. அவ விக்ரம் கூட வாழ்க்கையை நல்லபடியா ஆரம்பிச்சிட்டான்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கட்டும், அவ்வளவுதான். என்ன தம்பி, அக்கா 2 பேரும் நிக்கிறோம், திரும்பி கூட பார்க்கல, அப்படி என்ன பேசுறீங்க? ஏ சொன்னா நாங்களும் சிரிப்போம்ல.
அட அக்கா வந்துட்டீங்களா? உங்களை தான் பூமாரி பேசிட்டே இருந்தா, காணலையே காணலையே, போன் போடணும், போன வேற அங்க வச்சுட்டு வந்துட்டோமேன்னு சொல்லிட்டு இருந்தா. அதான் கார் ரெண்டாவது போய் எடுத்துட்டு வந்தாரா இல்ல ஆட்டோல எதுவும் வந்தீங்களா?
இல்ல, இவரு லிஃப்ட் கேட்டு போய் கார் எடுத்துட்டு வந்தாரு. கார்ல தான் எல்லாரும் வந்தோம்.
என்ன கேட்டீங்கக்கா? நாங்க எங்களுக்குள்ள 1000 பர்சனல் இருக்கோம், அதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்க முடியுமா? என்ன பூமாரி?
ஆமாங்க.
பூமாரி பரவாயில்ல, பூமாரிக்குள்ள நல்ல ஒரு மாற்றம். என்னக்கா உங்களுக்கு எதுவும் மாற்றம் தெரியுதா? ஆமா, பூமாரி முகத்துல இப்பதான் முன்ன மாதிரி சிரிப்பு வந்திருக்கு. தம்பி, நீங்களும் சரி பூமாரியும் சரி எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். அதுதான் இந்த அக்காக்கா எப்பவும் நினைச்சிட்டு இருப்போம்.
சரிங்கக்கா, கண்டிப்பா. எனக்கு அக்கா கிடையாது, நானும் அண்ணனும் தானே. நீங்க ரெண்டு அக்காக்கள் கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னமோ என் கூட பிறந்த அக்கா மாதிரியே ஒரு ஃபீல்.
கண்டிப்பா தம்பி, எங்க கூட பிறந்த தம்பி மாதிரிதான் உங்களை நினைச்சிருக்கோம். சரி, இப்படியே பேசியிருந்தா நேரம் போயிரும். சீக்கிரம் பொங்க வைக்க ஆரம்பிங்க.
பொங்கலா? நானா?
அதெல்லாம் லேடிஸ் சமாச்சாரம், எனக்கு அதெல்லாம் தெரியாது. நீங்க எல்லாரும் பொங்கல் வச்சுட்டு கூப்பிடுங்க, சாமி கும்பிட நான் வர்றேன்.
அட இது நல்ல கதையாத்தான் இருக்குது. பாருங்கக்கா, நம்ம பொங்க வைக்கணுமா, அவங்க வந்து சாமி கும்பிட்டுட்டு போவாங்களாம். இது எதுக்காக வந்திருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? முதல்ல கல்யாணம் ஆன ஜோடிக மொத மொத குலதெய்வம் கோயில வந்து பொங்கல் வச்சு இதோ இந்த மரத்துல மனசுல நினைச்சிட்டு நூல் சுத்துனா நடக்கும்னு சொல்லுவாங்க. மனசுல நினைச்சது. அதுக்காக தான் உங்களை பொங்க வைக்கவே கூப்பிட்டுருக்கு. என்னமோ எங்களை பொங்க வைக்க சொல்றீங்க, நல்லா இருக்கு. போங்க, போய் விறகெல்லாம் பொறுக்கி எல்லாம் வச்சிருக்கு, பானை கீனையெல்லாம் எடுத்து வச்சு பொங்கலை வைப்பீங்களா? அக்கா இங்க நம்ம நின்னோன்னு வையேன், நம்ம ரெண்டு பேர்த்தையும் பொங்க வைக்க சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் டூயட் பட போனாலும் போயிருவாங்க. வாங்கக்கா, முந்தி கூட்டி நம்ம போயிடலாம்.
என்ன என்னமோ சொன்னீங்களே, பொங்கல் வச்சுட்டு நூலா? நூல் கட்டணுமா? புரியலங்க.
அது ஒண்ணும் இல்லை தம்பி, பொங்கல் நீங்க ரெண்டு பேரும் தான் வைக்கணும் ஜோடியா. மனசார சந்தோஷமா பொங்கல் வச்சுட்டு இந்த மரத்துல அந்தா அங்க இருக்கிற நூலு அதை எடுத்து மனசுல ஏதாவது நினைச்சிட்டு நடக்கணும்னு சொல்லி இந்த மரத்தை ஒரு சுத்து சுத்தி 3 முடிச்சு போட்டா கண்டிப்பா நீங்க நினைச்சது நடக்கணுங்கிறது ஐதீகம். என்ன கல்யாணம் ஆனவங்க எல்லாரும் குழந்தை சீக்கிரம் கிடைக்கணும்னு நினைப்பாங்க, சிலவங்க வீடு கட்டணும்னு நினைப்பாங்க. அதுதான் உங்களுக்கு என்ன ஆசையோ பொங்கல் வச்சுட்டு நூலை கட்டுங்க, சரியா? நாங்க போய் அங்கிட்ட உக்காந்துருக்கோம். சரி பூமாரி, உங்க அண்ணங்க ரெண்டு பேரும் விறகெல்லாம் பிறக்கிதான் வச்சிருக்காங்க. பானைக்கு போட்டு இருந்து எல்லாமே வச்சிட்டோம். இவர்கிட்ட சொல்லி தண்ணிய ஊத்தி தீய பத்த வச்சா போதும், சரியா? ரெண்டு பேரும் நல்லபடியா பொங்க வச்சுட்டு வாங்க, நாங்க தோப்புல உக்காந்துருக்கோம்.
இங்க வந்ததுல இருந்து எனக்கு ரெண்டு அன்பான அக்கா, இல்ல இல்ல ஒரு அன்பான அக்கா ஒரு அடாவடியான அக்கா கிடைச்சிருக்காங்க. சரி வாயேன், நம்மளும் மனசுல நினைச்சிட்டு நூலை கட்டலாம்.
ஆமா, இப்ப நாட்டுக்கு ரொம்ப முக்கியம். நீ பண்ணதெல்லாம் ஒரு கல்யாணம், அதுக்கு ஒரு பொங்கல், ஒரு நூலு. உனக்கு என்ன நினைச்சு கட்டணுமோ கெட்டி தொலை, என் உயிரை எடுக்காத.
சரியான ஆளாதான் இருக்கா, ஆளுக்கு தக்கன முகத்தை மாத்திக்கிறா பூமாரி. நம்ம பண்ணது தப்பு தானே. சரி, அவங்க வீட்டுல எல்லாரும் நல்லா சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக தானே நம்மளும் அவ என்ன சொன்னாலும் கேட்டுட்டு இருக்கோம். நம்ம வீட்டுக்கு வரல, அப்புறம் பாத்துக்கலாம்.
அண்ணி, இன்னைக்கு கொஞ்சம் வெயில் இல்லை, அதனால பரவாயில்ல. இல்லாட்டா எங்கிட்டலாம் நிக்க முடியாது. ஜூஸ் எதுவும் குடிக்கீங்களா அண்ணி? இதா பக்கத்துல தெரிஞ்ச வீடு இருக்கு, சர்பத்து போட்டுக்கிட்டா தருவாங்க. போட்டு கொண்டு வரட்டுமா? ஐயோ வேணாம் நீ, இங்க வந்தா தண்ணி வித்தியாசமா இருக்குதா, தொண்டை ஒரு மாதிரி கரகரன்னு இருக்கு. சர்பத்து குடிச்சா சளி பிடிச்சிக்கும். வேண்டாம், நீங்க பொங்க வைக்க ஆரம்பிங்க.
என்ன மாப்பிள்ள பாத்துட்டு இருக்கீங்க? பொங்கலுக்கு எல்லாம் ரெடி பண்ணுங்க.
டேய் ஒன்னதான் சொல்றாங்க, எல்லாம் ரெடி பண்ணு. அவனுக்கு எங்கப்பா தெரியும்? இயர்லி ஒன்ஸ் பொங்கல் விடும்போதே கூட வந்து நில்லுடான்னா வரமாட்டான். நான் எப்ப பொங்கல் வைக்கிறேன்னு தெரியாது, பொங்கல் ஃபங்க்ஷன்னா என்னன்னு அவனுக்கு தெரியாது. குளிச்சுட்டு வந்து உட்காந்துருப்பான், பொங்கல் கொடுப்பேன், சாப்பிடுவான், வெளியே போவான். இதுதான் அவனுக்கு தெரிஞ்ச பொங்கல் ஃபங்க்ஷன். டேய் கத்துக்கடா பாரு, ஓலை விறகு எல்லாம் எடுத்தாச்சு. இனி என்ன பண்ணணுமோ நீங்களே உங்க மாப்பிள்ளை போயிட்டு சொல்லிருங்க. பொங்கல் அவன் தான் வைக்கணும் இன்னைக்கு.
ஏன் மம்மி மாட்டி விடுறீங்க? உங்களுக்கே தெரியும் எனக்கு இந்த மாதிரி புகை அது இதெல்லாம் ஒத்துக்காதுன்னு. அதுல நான் எப்படி பொங்கல் வைக்கிறது? எனக்கு பொங்கல்னா நீங்க சொன்ன மாதிரி என்னன்னே தெரியாதே.
மாப்பிள்ளை பொங்கல் வைக்க பெரிய விஷயம் ஒண்ணும் இல்ல. இந்தா எல்லாரும் நிக்கமுல, பாத்துக்கிடலாம். பூமாரிய கூப்பிடுங்க. கூப்பிட்டு நீங்களும் அவளும் சேர்ந்துதான் வைக்கணும்.
ம் கூப்பிட்டோன்னா ஓடி வந்துட போறா. இருந்தாலும் கூப்பிடும் சொல்றாங்கல்ல. பூமாரி, இங்க வாயேன், எல்லாரும் கூப்பிடுறாங்க. மாப்பிள, தங்கச்சி பொங்கல்லாம் சூப்பரா வைப்பா. வருஷத்துக்கு ஒருக்க கோயில் திருவிழாக்கு அவ தானே வைக்கிறது. நீங்க கூட மாட இருந்து உதவி செஞ்சு கொடுத்தா போதும். இதோ தங்கச்சி பொங்கலுக்கு ரெடி ஆயிட்டல்ல. சரி, நீங்க ரெண்டு பேரும் பொங்கலை வைங்க.
அண்ணி, கடவுள் இன்னாருக்கு இன்னாருன்னா முடிச்சு போட்டு வச்சிருப்பாருன்னு சொல்லுவாங்க. பாருங்க, எப்படியோ இந்த கல்யாணத்துக்கு பேசணும், எப்படியோ தொடங்கி எப்படியோ கல்யாணம் முடிஞ்சு இன்னைக்கு குலதெய்வம் கோயில்ல பொங்கல் வைக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டோம். ரொம்ப சந்தோஷமா இருக்க நீ. இப்படி ஒரு ஃபேமிலி கிடைச்சது ரொம்ப ஹாப்பியா இருக்கோம் நாங்க.
அத்தை, எங்களுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அத்தை. எங்க பூமாரி நல்ல ஒரு இடத்துக்கு போய் சேர்ந்திருக்கான்னு நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓகே பூமாரி, எல்லாரும் எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க பாரு. உன் புருஷனுக்கு ஒண்ணும் தெரியாதான். அவங்கள நாக் அவுட் பண்ற மாதிரி இன்னைக்கு பொங்கலை வச்சு கலக்குறோம். நானே எனக்கு உனக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணி தரேன். ஓகேவா? நீ தீ மட்டும் போட்டா போதும். அட எங்க பாருடா, போட்டினா இதெல்லாவா போட்டி? மாப்பிள்ள தூள் கலப்புங்க. பொங்கல் வைக்க பெரிய விஷயம் இல்ல மாப்பிள்ள. அந்த தண்ணி வச்சிருக்காங்களா, அது பொங்குனதுக்கு அப்புறம் அரிசியை போடுற வேண்டியதான். வெல்லம்னா அவங்க அளவுக்கு அளவுக்கு தான் வாங்கியிருக்கு. எல்லாம் தட்டி எடுத்து போட்டு 1/4 கிலோ நெய்யை ஊத்தி முந்திரி பருப்பெல்லாம் போட்டு கிண்டி இறக்குனா பொங்கல்.
அண்ணே, வாய் பேசுறதுனா ரொம்ப ஈஸி. அவரை முத செய்ய சொல்லுங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அதுக்கப்புறம் சொல்லுங்கண்ணே.
சரி சரி, பொங்கலை உங்கள்கிட்ட ஒப்படைச்சிருந்தோம். நீயாச்சும் மாப்பிள்ளையாச்சும் பொங்கல் நல்லபடியா வச்சு இறக்குனா சரிதான். பொங்க வச்சுக்கிட்டு அங்க வாங்க மாப்பிள்ள. இது தோப்புல இளநீலாம் வெட்டி போடுதாங்க, சாப்பிடலாம்.
பூமாரி தீ நிறைய போடுத்தா. ஆரம்பத்துல தீ நிறைய போட்டாதான் பால் பொங்கி வரும். அப்புறம் அரிசி போட்டதுக்கு அப்புறம் தீயை குறைச்சு வச்சுக்கிடணும் என்ன? ஐயோ, கோயில பூசாரி வந்துட்டாரு போல இருக்க. சாமிக்கு வாங்கின பொருள்லாம் எடுத்து வைக்கணுமே. அண்ணி வாழையா எடுத்து வச்சுட்டு வருவோம். ஆ வரேன் அண்ணி. விக்ரம், பூமாரி நல்லபடியா பொங்கல் வைங்க, நாங்க இப்ப வந்துருந்தோம். பூமாரி தீ நிறைய போடு என்ன, இப்ப வர்றோம்.
என் வாழ்க்கையில புதுசு புதுசா நடக்குது. உன்னை என்னைக்கு பார்த்தனோ, இன்னைக்கு கல்யாணம் பண்ணணும் அன்னைக்கு ஆரம்பிச்சது எல்லாமே என் வாழ்க்கையில புதுசா நடக்குது. வித்தியாசமான அனுபவமா இருக்குது. ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பூமாரி. I like it.
என்ன I like it? நானும் பார்த்துட்டு இருக்கேன், காலையில இருந்து ரொம்ப தான் வலிஞ்சுக்கிட்டே இருக்க. இதெல்லாம் எனக்கு பிடிக்காது பாத்துக்க.
ஷோ, இதா வலியுறது. என் அழகுக்கு எத்தனை பொண்ணுங்க என்கிட்ட வந்து ப்ரொபோஸ் பண்ணிருப்பாங்க தெரியுமா? அவங்கள்ட்ட எல்லாம் நான் வழியில உன்கிட்ட வழிய போறேன். அழகா இருக்கேன்னு காலையில சொன்னேன். இது ஒரு தப்பா?
நீ எதுவும் சொல்லணும் எந்த அவசியம் இல்ல. தயவு செஞ்சு இங்க இருந்து எந்திரிச்சு போ. பொங்க வைக்க தானே, நான் வச்சுட்டு உன்னை கூப்பிடுறேன்.
எல்லாரும் எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆஃப்டர் ஒரு பொங்கல் இது வைக்க எனக்கு தெரியாது. நான் கூடயே தான் இருப்பேன் பொங்கல் வைக்கிறது வர. இல்ல என்ன எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க. அத்தாம்லாம் பாரு என்ன சொல்லிட்டு போனாங்கன்னு. அதனால அவங்களுக்காகவே இந்த பொங்கலை சிறப்பா வச்சுட்டு தான் நான் எஞ்சி போவேன். உனக்காக வேணா வாய் வேணா முடிக்கிறேன். ஓகே? இல்ல அம்மாக்கு உடம்பு முடியல, நான் மலேசியா போயிருந்தேன். அதான் என்னன்னு தெரியல. நானே இப்பதான் பார்க்க போறேன். ஏதோ நல்லா இருக்கேன்.
கார்த்தி, சரி. அத்தைக்கு என்னால உடம்பு முடியாம.
ஏய் பூமாரி, என்னாச்சு? எதுவும் தூசி எதுவும் கண்ணில் விழுந்துட்டா? ஏன் அழுற? பொங்கல் வைக்க நேரம் அழக்கூடாதுமா. கோயில் இருந்துட்டு அழக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அழாத, கர்ச்சிஃப் வேணுமா?
ஒண்ணும் தேவையில்லை, உன் வேலையை பார்த்துட்டு போ. ஏதோ எனக்கு தோணுது அழணும்ட்டு அழுறேன். ஏன் இதெல்லாம் உன்கிட்ட கேட்டுதான் செய்யணுமா? அழுறதும் சிரிக்கிறதும் என்னோட விருப்பம். நான் இன்னைக்கு பூரா அழுதுட்டு தான் இருப்பேன். ஏன் எதுக்கெல்லாம் உன்கிட்ட சொல்ல முடியாது. போய் தொலை.
அழாத பூமாரி, பார்க்கவே கஷ்டமா இருக்குது. தயவு செஞ்சு அழாத. எதுக்கு அழுற? ரீசனா சொல்லு, என்னால சால்வ் பண்ண முடியுமான்னு பாக்குறேன்.
உன்னால இல்ல, யாரால என் பிரச்சனையை தீர்க்க முடியாது. என் பிரச்சனை காரணமே நீதான். போ இங்கிருந்து முதல்ல, தயவு செஞ்சு போ. பொங்க வச்சுட்டு நான் கூப்பிடுறேன்னு சொல்றேன்ல, உயிரை எடுக்காத.
என்ன உன்னை புரிஞ்சுக்கவே முடியல, அந்நியன் மாதிரி பண்ற. திடீர்னு பார்த்தா சிரிக்கிற, திடீர்னு கோவப்படுற, திடீர்னு அழுற, திடீர்னு நீயா பேசுற. ஒன்னும் அந்த பொண்ணுங்களே புரிஞ்சுக்கிட முடியாதுன்னு சொல்லுவாங்க, சரியா தான் இருக்குது.
அந்த வாயை மூட்டி இங்கிருந்து எந்திரிச்சு போறியா? தயவு செஞ்சு இங்கிருந்து போ, நல்லா இருப்ப. உன் முகத்தை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல.
பூமாரி, நான் வேணா இங்க நின்னுக்கிட்டுமா? திடீர்னு அத்தான் அம்மா யாரும் வந்து பொங்கல் வைக்கலையா, விக்ரம் எங்கன்னு கேட்டா, அதனால நானும் இங்கேயே நின்னுக்கிறேனே.
நீ இன்னும் போய் தொலைலையா? எதுக்குடா என் உயிர் எடுத்துட்டே இருக்க? நான் உனக்கு என்ன பாவம் பண்ணேன் சொல்லு? எனக்கு உன்னை என்ன பார்த்தனோ அண்ணன் இருந்து என் நிம்மதி போச்சு. இன்ன ஒரு நிம்மதி இல்லாம தவிச்சிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு போய் தொலை, என் முகத்திலே முழிக்காத. ஏன் என்னை போட்டு இந்த பாடு படுத்துற?
அப்ப நான் தான் உன் நிம்மதியை கெடுத்துட்டேன், அப்படித்தானே?
ஆமா தரவு, நீதான் என் நிம்மதியை மட்டும் இல்லை, என் வாழ்க்கையும் கெடுத்தவன் நீதான். நீ மட்டும் தாண்டா. உன்னால என் வாழ்க்கையே போச்சு. போய் தொலை போ.
ஓகே, நான் போறேன். ஆனா போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்றேன், இங்க பாரு. ஐயோ பூமாரி, பூமாரி, ஓ சாரி, தீ பிடிச்சிருக்கு பூமாரி, இங்க பாரு பூமாரி.
ஐயோ, தீ, புடவையில தீ, தீ பிடிச்சிட்டு. ஐயோ ஐயோ, பரவாயில்ல, எரியட்டு. என் மனசு எரியதை விட இந்த தீ என்ன சுற்ற போகுது. கையெடுடா, கையெடுத்து தொலை. எரியட்டு, நல்லா எரியட்டு. நான் இனி இருந்தாதான் என்ன, செத்தா என்ன? கையெடுடா முதல்ல.
அறிவு கெட்டவளே, பொட்டவையில தீ பிடிச்சிருக்குன்னு சொல்றேன், இருக்கட்டும்ங்கிற. உனக்கு என்ன அந்த அளவுக்கு நான் உனக்கு கெடுதல் பண்ணிட்டேன்? ச்சே.
கையை எடுக்கிறியா இல்ல இந்த விரவு கட்டிட்டு உன் கையில சுடட்டுமா? கையை எடுடா. இங்க பாரு, உன் நிழல் என் பக்கத்துல வரதா இருந்தா கூட என்கிட்ட கேட்டுட்டு தான் வரணும். என் விருப்பம் இல்லாம வந்துச்சு இந்த தீயை எடுத்து உன் நிழல கூட பொசுக்கிடுவேன் நானு. கையை எடுடா.
ஐயோ, இந்த பொண்ணு என்ன இப்படி பேசுது?
வாடா போடாங்குது, கிட்ட வரக்கூடாதுங்குது. என்ன நடக்கு? ஐயோ
ஐயோ அத்தை,
சீ, ஒன்ன மாதிரி ஒரு கேடு கட்டன்னு நான் பார்த்ததே இல்லை. கையை எடுடா.
இந்த பாரு, நான் ஒன்னும் உன் மேல ஆசைப்பட்டு கை வைக்கல. கோயிலும் கூட பார்க்காம வாடா போடன்னு பேசினேன்ல, அதுக்குதான் அத்தை பருத்த நிக்காங்க. அத்தைகிட்ட நீயே பேசிக்க.
அம்மா நிக்காங்களா? அப்பவே வந்துட்டாங்களா? ஐயோ, இல்லங்க, நான் பொங்கல் வச்சதுக்கு அப்புறமே வந்து இளநீ சாப்பிடுறேன். நீங்க போங்க. இருக்கட்டுங்க. உங்களுக்கு வெயில் விக்க எதுவுமே சூடு தாங்காதுல்ல, ஏசிலே பறந்த உடம்பு. நீங்க போங்க, நான் வர்றேங்க, பொங்கல் வச்சுட்டு வர்றேன்.
என்ன மாப்பிள்ள, பொங்கல் வச்சுட்டீங்களா?
ஆமாத்த, பொங்கல்லாம் வச்சுட்டே இருக்கோம். அதான் பூ மாதிரி உங்களுக்கு வெயில் இந்த சூடெல்லாம் ஒத்துக்காதுல்ல, தோப்புல போய் இருங்க இளநீ சாப்பிடுங்கன்னு சொல்றா. அவளை வான்னு கூப்பிட்டா வரமாட்டேங்கிறா. சரிங்க அத்தை, நீங்க பாத்துக்கோங்க, நான் தோப்புக்கு போறேன்.
சரிங்க மாப்பிள்ள, நீங்க போங்க, போய் இளநீ சாப்பிடுங்க. ஏய் பூமாரி.
ஐயோ அம்மா முகம் கோவமா இருக்க கேட்டிருக்குமோ?
ஆமா பூமாரி, கொஞ்சம் முன்னாடி மாப்பிள்ளை நீ என்ன பேசிட்டு இருந்த? வாடா போடா நிழல் கூட கேட்டுட்டு வரணும்னா என்னடி பேசிட்டு இருக்க நீ? நானும் போனா போகுதுன்னு விட்டுட்டு இருக்கேன். மாப்பிள்ளை தங்கமான மனுஷனால பெசாட்டு கேட்டுட்டு இருக்காரு. நீ என்னம்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்க? பல்ல உடைச்சு போடுவேன்.
அப்படி இல்லம்மா, என் நிழல்ல வேணா உக்காந்துக்கோங்க, உங்களுக்கு சுடாதுல்ல, அதனால இங்கிட்ட உக்காந்துக்கிடுங்கன்னு. அதாம்மா, வேற என்ன எதுவும் சொல்லலையே.
என்னடி பேச்ச மாத்திக்கோ? எனக்கு ஒண்ணும் தெரியாதுல்ல. உன் முகத்தை பார்த்தே நீ எப்படி இருக்க என்ன இருக்க நான் கண்டுபிடிச்சிருவேன்டி. உன்னை பெத்தவ நானு. அவரை போட்டு நீ வாடாங்க போடாங்க அந்த பாடு படுத்துற. இதெல்லாம் நல்லதுக்குல்ல பூமாரி. கெட்டின புருஷன் என்னைக்கு இருந்தாலும் மதிப்பு கொடுக்கணும். சும்மா உன்னை என்னைக்கு இந்த காலேஜில சேர்த்தனோ தெரியல, அந்த காலேஜில் உள்ள பிள்ளைய தான் சொல்லி கொடுத்துருக்கும் போல, வாடா போடா போட்ட கண்ணான்னு கூப்பிடுன்ட்டு. இதெல்லாம் வச்சுக்கிடாத, நல்லா இல்ல. உன்னை கெட்டினவரு நம்ம நிலைமை தெரிஞ்சு உன்னைய கல்யாணம் பண்ணியிருக்காரு. அவருக்கு மதிப்பு மரியாதை நீ கொடுக்க வேணாம். புருஷனா ஒரு மதிப்பு வேணும். இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு என்ன தெரியுது? ஆனா ஊனா வாடாங்குது போடாங்குது, ஏதோ தம்பி தங்கச்சியில கூப்பிட மாதிரி கூப்பிடுதுக. சில பிள்ளைய பேர சொல்லி கூப்பிடுதுக. இதெல்லாம் நல்லாவா இருக்கு? ஒரு கூட்ட நாட்டத்துல பாக்கும்போது ரசிக்கலம்மா. இதெல்லாம் எனக்கு பிடிக்கல பூமாரி.
ஐயோ என்னம்மா, நான் வாங்க போங்கன்னு தான் கூப்பிடுவேன். அவருதான் என்ன அப்பெல்லாம் கூப்பிடாத, ஏதோ வயசானவங்களை கூப்பிட மாதிரி இருக்குது, வாடா போடானே கூப்பிடு, பேர் சொல்லி கூப்பிடு அப்படின்னாரு. அதான் அவருக்கு என்ன பிடிச்சிருக்கோ அப்படித்தானம்மா கூப்பிட முடியும்.
இல்ல பூமாரி, அது உங்களுக்குள்ள எப்படியும் பேசிக்கோங்க. ஆள் இருக்கும்போது மதிப்பும் மரியாதையுமா பேசணும். என்னம்மா இதெல்லாம் தப்பு. நாலு பேர் இருக்கையில இப்படி நீ பேசினேன்னா மதிப்பாகலா என்ன?
சரிங்கம்மா. அம்மா அரிசி போட்டுட்டேன், வெல்லம் போட்டுறவா? இன்னும் கூட வேகணுமா பாருங்க.
என்ன வெள்ளத்தை இடிச்சு எடுத்துட்டு வரேன்.
என்ன நடக்குதோ ஒன்னும் விளங்க மாட்டுது. இப்படியும் பேசுறா அப்படியும் பேசுறா. இவளுக்கு போவையில் நல்ல புத்திமை சொல்லி தான் அனுப்பணும்.
ஷப்பா, இவங்களுக்குள்ள மாட்டிக்கிட்டு நான் படுற பாடு இருக்குதே கடவுளே.